வணக்கம் மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இப்போ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரீசெண்டா ஒரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருந்தது. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதற்கட்ட பேச்சுவார்த்தை, அதாவது அமமுகவும் தவெகவும் தேர்தல் கூட்டணிக்கு உண்டான முதற்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்துறது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம். ஏன்னா அண்ணன் TTV Dinakaran வந்து தவெக விஜயோட மாநாடு அவர் பேசின விதம் எல்லாத்தையுமே புகழ்ந்துதான் பேசியிருந்தாரு. ஜெயலலிதாவை பார்த்த மாதிரி இருந்துச்சு அவர் பேசுனது அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. அந்த மாதிரி பேச போகும்போதே நம்மளுக்கு ஒரு மைல்டா ஒரு டவுட் வந்தது. சரி, அண்ணன் TTV Dinakaran வந்து இப்ப பிஜேபி கூட்டணியில இருந்து வெளியில வந்ததுனால தவெகால சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தோம். சோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அது போக அதிமுகவுல இருந்து வெளியில வந்த செங்கோட்டையன், சசிகலா, ஓபிஎஸ் இவங்கெல்லாம் எந்த பக்கம் போவாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு. அவங்களும் கண்டிப்பாக விஜய் கூட்டணியில சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எடப்பாடி தன்னோட பதவியும் தன்னுடைய பொறுப்பும் விட்டு கொடுக்க மாட்டாப்ல. சோ இந்த எலெக்ஷன்ல ஏற்படக்கூடிய படுதோல்வி தான் அவர் கூடாரத்தை காலி பண்ணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சோ அதனால வந்து இப்போ தவெக விஜயோட கூட்டணி வந்து கொஞ்சம் பலமாயிட்டே போயிட்டு இருக்கோ அப்படின்றது நம்மளோட கருத்து. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, மதுரை மாநாட்டுல வந்து திமுகல இருந்து அதாவது இன்டெலிஜென்ட் அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் ஒண்ணு கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, வந்திருக்க வாகனங்கள் அனைத்துமே வட மாநிலங்கள், வட மாவட்டத்திலிருந்து வந்த வாகனங்கள் தான். அதாவது தெற்குல இருந்து யாருமே வரல. ஸோ விஜய்க்கு வந்து தெற்க வந்து அது ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்த ஒரு வாக்குகள் அதிகமா இருக்கு. ஸோ அந்த சைட்ல இருந்து எந்த ஒரு வாகனமும் வரல, அவ்வளவா கூட்டம் சேரல அப்படின்ற ஒரு ரிப்போர்ட் கொடுத்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்க போகும்போது இப்போ டிடி தினகரன், ஓபிஎஸ் இவங்க எல்லாம் ஒன்று சேர போகும்போது அந்த சமுதாயத்தோட ஓட்டு அப்படியே வந்து தவைக்காவுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தவெகனா தவெக இல்ல, தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, TTV Dinakaran வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி இருந்தாலுமே வந்து விஜய் நாங்க முதல்வரா ஏத்துக்கிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருந்தாரு. ஸோ அது ஒரு மாதிரி இருந்தது. ஸோ முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த வருங்காலங்கள்ல என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வந்து ஏடிஎம்கேவுக்கு ஒரு பெரிய அடி. ஸோ இந்த பிஜேபி வந்து ரொம்ப பொறுமையா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க பீகார் எலெக்ஷனுக்காண்டி அவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட ஆட்டம் வந்து தமிழ்நாட்டுல தொடங்கும். ஸோ அந்த டயத்துல எடப்பாடி என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போறாரு, கூட்டணியில் எடப்பாடி இருக்க போறாரா, இல்ல பிஜேபியே வந்து வேற கூட்டணியில சேர போறாங்களா அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டினா இருக்கு. நம்மளுக்கு ஒரு டவுட் இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழக அரசியல் களம் என்ன மாதிரியாக மாறுது அப்படின்றத.